ஓம் ஸ்ரீ கல்கி அகத்தீசாய நமோ நமக. நூத்தி எட்டு தின ஆத்ம காயத்ரி சாதனாவினை மேற்கொள்பவர்களுக்கும் நாற்பத்தி எட்டு தின ஆத்ம காயத்ரி நோன்பினை ஏற்பவர்களுக்கும் ஸ்ரீ சிற்பன்னர் வழங்கிய அருளுரை. ஓம் ஸ்ரீ சிற்பன்னரே போற்றி போற்றி. ஆலயம் தொழுவது சாலவும் நன்று என்றே உரைக்கப்பட்ட வழக்குதனை ஆராய்ந்து ஏற்க வேண்டும். ஆலயத்தினில் உள்ள சிற்பங்கள் ஒவ்வொன்றும் பற்பல சிற்பிகளின் உயிராற்றலை உள்ளேற்றிருக்கும். சிற்பம் என்பது செதுக்கப்படும் ஓர் உன்னத உயிராகும். மானுடர்களும் தங்களை தாங்களே செதுக்கிக் கொள்ள ஓர் உன்னத சிற்பமாய் உருக்கொள்வர். சிற்பங்களே தெய்வீக தன்மையினையும் ஏற்றுவிட்டால் வணங்குவதற்கு உரித்தான செல்வமாய் மலர்ந்துவிடும். யக்ஷர்களின் குலத்தினில் நிலைத்து மானுட ஆன்மாக்களுக்கு ஆற்றல்களை பொழிந்து வருகின்ற ஸ்ரீ சிற்பன்னராகிய யாம் எத்தருணத்திலும் பூலோகத்தோடு தொடர்பு கொண்டு ஆற்றல்களை நல்கிடுவோம். யாம் பிறப்பினால் ஓர் யக்ஷர் அல்ல என்றும் மானுட குலத்திலிருந்து உதித்து பல பிறவிகளாக ஆலயங்களுக்கு உரித்தான மூல விக்கிரகங்களை செதுக்கி உயிரூட்டி அருளிய ஓர் சிற்பி என்றே உணர வேண்டும். மானுட குலத்தினில் உதித்து சிற்ப வல்லுனராக பணியாற்றிய நிலையில் சிவனார் எம்முன் உதித்து எமக்கு யக்ஷராகவும் சிற்பன்னராகவும் நிலைத்து இயங்கிட வரம் அளித்தார். மேலும் ஆலய சிற்பங்களை காவல் காத்திடவும் கட்டளையிட்டுள்ளார். ஏன் யக்ஷர்கள் குலத்தினில் எமை இணைத்தார் என்றறிக.
மானுடர்களில் ஒரு குலத்தவர்கள் காவல் தொழிலினை இயற்கையாகவே இன்றளவும் ஏற்கின்றனர். அவர்களது ஆன்ம அணுவினில் ஓர் குறித்த ஆற்றலை ஈசனார் இணைத்தே அருளிடுவார். அவ்வகையில் யக்ஷர்கள் யாவருமே விண்ணாற்றல்களாகிய பிரபஞ்ச பேராற்றல்களை எளிதாய் ஏற்று சேமிப்பதுடன் காவல் புரிவதிலும் வல்லவர்கள் என்றுணர வேண்டும். பற்பல விண்மீன்களும் தங்களது உபரி ஆற்றல்களாகிய காந்த சக்தியினை மா மகா சக்தி மண்டல கோபுரம் எனும் பெட்டகத்தினில் சேமித்திடும் நிலையில் யக்ஷர்கள் மாத்திரமே தங்களது ஆற்றல்களை எளிதாய் சேமித்திடுவர். வெற்றிடம் பெருகிய விண்மீன்களே யக்ஷர்கள் குல ஆன்மாக்கள் என்றுணர்க. மேலும் மா மகா சக்தி மண்டல கோபுரத்திற்கும் காவல் புரிந்திடுவர். அனைத்து நிலைகளுக்கும் காவல் புரிகின்ற ஆற்றல்களையும் யக்ஷர்களுக்கே ஈசன் வழங்கி உள்ளார். மானுடர்கள் அறியாத சத்தியம் என்பது யாதெனில், மானுடர்களோடு தொடர்பு நிலையினை ஏற்காது இப்பூமியின் பொக்கிஷங்களை பற்பல யக்ஷர்கள் இன்றளவும் காத்து வருகின்றனர் என்பதாகும். பற்பல உயரிய உலோக கனிமங்களை காப்பதுடன் இறை ஆற்றல்கள் சேமிப்புற்றுள்ள ஆலயங்களுக்கும் காவல் புரியும் பணியினை ஏற்றுள்ளனர். ஸ்ரீ சிற்பன்னராகிய யாம் எண்ணற்ற உயரிய தெய்வங்களின் சிற்பங்களை பாங்குறவே வடிவமைத்துள்ளோம். சிவலிங்க ரூபங்களே யாம் வடித்த உன்னத சிற்பங்களாகும். ஆயிரத்தி எட்டு சிவலிங்க ரூபங்களை மாறுபட்ட அளவுகள் மற்றும் எடைகளில் யாம் சிற்பங்களாக வடித்துள்ளோம். ஒவ்வொரு லிங்க ரூபமும் மாறுபட்ட வடிவத்தினை வெளிப்படுத்தும். பல்வேறு ஆலயங்களில் இன்றளவும் தீவிரமாய் பூஜிக்கப்படும் லிங்க ரூபங்கள் யாம் வடித்தவை என்றுமே உணரலாம்.
இப்புவி ஆண்டுகளில் ஆயிரத்து இருநூறு ஆண்டுகளுக்கு முன்னர் யாம் மானுட ரூபம் ஏற்று பல ஆண்டுகள் வாழ்ந்திருந்தோம். எண்ணற்ற சிற்பங்களை வடிவமைத்தும் செயல்புரிந்த நிலையில் ஆதிசிவனாரின் ஆசிகளையும் பெற்று ஓர் யக்ஷராக உருக்கொண்டோம். இன்றளவும் அனைத்து சிவாலயங்களிலும் யாம் காவல் புரிந்து வருகின்றோம். தெய்வ சிற்பங்களை பணிவோடு உருவாக்கும் மானுடர்களுக்கு சூட்சமமாய் ஆற்றல்களையும் பொழிகின்றோம். யுக மாற்றம் என்பது நிகழ்வதினால் மானுடர்களுக்கும் ஆன்ம ஆற்றல்களை பகிர்ந்தளிக்க அகத்திய மகரிஷிகள் கோரிக்கை விடுத்தார். ஆதி சிவனாரிடம் அனுமதி பெற்றே மானுட சிரசுகளையும் யாம் ஆட்கொண்டு செயல் புரிகின்றோம். மானுடர்கள் யாவரும் அன்பினால் நிறைந்து செயல் புரியும் தருணத்தில் சிரசினில் குருதி என்பது இளகி இருக்கும். ஸ்ரீ சிற்பன்னராகிய யாம் அகத்தியரின் அன்பு சீடர்களின் சிரசினில் கலப்பு கொண்டு எச்செயலாற்றுகின்றோம் என்றுணர்க. மனிதர்கள் ஒவ்வொருவரும் புற வாழ்வினில் எண்ணற்ற மானுடர்களின் துணையினை ஏற்றே இயங்குகின்றனர். அவ்விதமே இறைவனை நாடியே பயணிக்கின்ற அகவாழ்வினிலும் எண்ணற்ற உயர் ஆன்மாக்கள் உதவிடுவர் என்பதனை உணர வேண்டும். இறைவனை துதிப்பதற்கும் ஆலய தரிசனம் காண்பதற்கும் தியான நிலைகளை ஏற்பதற்கும் அனைவருக்கும் உயர் ஆன்மாக்களே சூட்சமமாய் உதவிடுவர். அவ்வகையில் சிற்பன்னராகிய யாமும் அகத்திய ரிஷிகளின் சீடர்களுக்கு ஆத்மார்த்தமாய் ஆற்றல்களை அருளி உதவுகின்றோம். மனிதர்கள் பலரும் தங்களது சுய முயற்சியினால் மாத்திரமே இறைவனை அடைய போராடுகின்றனர் என்றே கருதிவிடலாகாது. யாரும் அறிந்திடாத நிலையில் எண்ணற்ற உப தெய்வங்களும் காவல் தெய்வங்களும் சிவகணங்களும் ரிஷிகளும் தேவர்களும் கந்தர்வர்களும் யக்ஷர்களும் பற்பல எல்லை தெய்வங்களும் எண்ணற்ற உயர்குலத்து ஆன்மாக்களும் மானுடர்களின் இறை பயணத்திற்கு உதவுகின்றனர். சூட்சம உணர்வுகளை அறிந்திட இயன்றால் சத்தியம் உணரலாம். எவரும் தங்களது இருப்பு நிலை மற்றும் ஆற்றும் பணி குறித்தே எடுத்துரைப்பதில்லை. ஸ்ரீ சிற்பன்னராகிய யாம் இத்தருணத்தில் எமது இயக்கம் குறித்தே எடுத்துரைக்க பணிக்கப்பட்டுள்ளோம். ஸ்ரீ சக்கர தியானங்களை ஏற்போர் யாவரும் நீங்கள் அறியாத நிலையில் தேவியரின் ஒடுக்கத்திற்கு உதவி வருகின்றீர்கள். அதன் பொருட்டே ஆன்ம துளிகளாகிய சிவத்துளிகள் ஒவ்வொன்றும் உங்களது சிரசினில் கலப்புற்று இயங்கிட முற்படுகின்றன. மேலும் தங்களது தன்மை மற்றும் இயக்கம் குறித்தும் எடுத்துரைக்கின்றன. ஸ்ரீ சிற்பன்னராகிய யாமும் உங்களது சிரசினில் கலப்புற்று செதுக்கும் பணியினை ஏற்றிடுவோம். யக்ஷர்குல ஆன்மாவாகிய யாம் உங்களது சிரசினில் நிலைத்து இயங்கிடுவோம். குருதியில் கலப்புறாது நிலைப்போம் என்றும் உங்களது சிரசின் உச்சியில் கபால வாயிலின் அருகினிலேயே வீற்றிருந்து உங்களது எண்ணங்கள், சொற்கள் மற்றும் செயல்களை யாம் செதுக்கியே செயல்புரிவோம் என்றுமே உணரக்கடவது. வீரியம் மிகு தேவியர்கள் பலரும் அனுதினமும் ஒடுங்கியே செயல்புரிகின்றனர். ஒவ்வொருவரது சிரசினிலும் அகத்திய மகரிஷிகளும் அன்னை ஆதி காமாட்சி தேவியும் அமர்ந்து செயல்புரிவதனை உணருங்கள். யாம் சிரசினில் கலப்புற்று ஆற்றல்களை பொழியத் துவங்குகின்ற இத்தருணத்தில் ஆலயங்களில் உள்ள சக்தி ஸ்வரூபங்களை காத்து செயல்புரியும் எண்ணற்ற உபதேவதைகளும் காவல் தேவதைகளும் ஆதிபராசக்தியினுள் ஒடுக்கம் காண்கின்றனர். யக்ஷர்களின் வீரியமான இயக்கம் மானுட சிரசுகளில் நிகழ்கின்ற இத்தருணத்தில் நாக தேவதைகள் யாவரும் ஸ்ரீ ரேணுகா தேவியுடன் இணைந்து ஆதிபராசக்திக்குள் ஒடுக்கம் காண்பர். ஆதிபராசக்தியோ மெல்ல மெல்ல ஆதி சிவனார் எனும் பரம ஆற்றல்களில் கலப்புற்று ஒடுக்கம் காண்பார்.
விண்ணுலகினில் நிகழ்கின்ற பெருத்த மாற்றங்களுக்கு மூல காரணம் மண்ணுலகின் நிகழ்வுகளே. பற்பல ஆலய சிற்பங்களை காத்தருளும் ஆற்றல் படைத்த யாம் மானுட ஆன்மாக்களையும் அழகிய சிற்பமாய் செதுக்கி விண்ணுலகிற்கு பயணிக்கும் ஆற்றல்களையும் வழங்கிடுவோம். எமது இயக்கம் என்பது ஓர் தனித்த இயக்கமாக அமைந்திருக்காது என்றும் அனைத்து உயர்குலத்து ஆன்மாக்களாகிய சிவத்துளிகளுடன் இணைந்த ஓர் இயக்கமாகவே அமைந்திடும் என்றுமே உணரக்கடவது. ஆத்மலிங்க ரூபங்களை பூஜித்த அனைத்து மானுடர்களின் சிரசினிலும் யாம் கலப்புற்று இயங்கிடுவோம். உங்களது தன்மை, இயக்கம் ஆகியவை மாற்றமடைவதனை சூட்சம பார்வை கொண்டே உணர வேண்டும். விழிப்புணர்வோடும் சூட்சம உணர்வுகளோடும் இயங்குவதற்கு உரித்தான ஆற்றல்களையும் நாங்கள் பொழிந்திடுவோம். உணர்வு ஒன்றே உன்னதங்களுக்கு வழிவகுக்கும். ஸ்ரீ சிற்பன்ன யக்ஷரின் அன்பான ஆசிகள்.